சொக்கலிங்க பெருமானுக்கு மீனாட்சி எவ்வளவு முக்கியமோ மதுரைக்கு நெடுமாற பாண்டியனுக்கும் மங்கையர்க்கரசியார் அவ்வளவு முக்கியம் அப்படின்னு காட்டுற மாதிரி பெண்மையின் சிறப்பு கொடிகட்டி பறக்கிறது. ஆமா, மதுரை கோயில்ல முதல் வழிபாடு யாருக்கு? முதல் வழிபாடு தாய்க்குத்தான். மதுரை மீனாட்சிக்குத்தான் முதல் வழிபாடு. சொக்கலிங்க பெருமானுக்கு வழிபாடு அப்புறம்தான். முதல் கோயில் யாருக்கு? மீனாட்சிக்கு. கோயில்களை பார்த்தால் நீங்கள் அமைப்பை பார்க்க வேண்டும். பல கோயில்களில் சுவாமி கிழக்கு நோக்கி இருப்பார், அம்பாள் தெற்கு நோக்கி இருப்பார். சில கோயில்களில் சுவாமி கிழக்கு நோக்கி இருக்க அம்பாள் மேற்கு நோக்கி இருப்பார். சில கோயில்களில் ஒரே மாதிரி இருந்தாலும் சுவாமிக்கு இடது பக்கத்திலே அம்பாள் இருப்பாள். இங்கே அம்பாளுக்கு இடது பக்கத்திலே சுவாமி இருக்கார். அம்பாளுக்கு இடது பக்கத்திலே சுவாமி இருக்கார். வலது பக்கத்தில் இருக்கவர் தான் மூலவர். இடது பக்கத்தில் இருக்கவருக்கு அடுத்தாப்புல தான் மரியாதை. யோசிச்சு பாருங்க, பல கோயில்களில் பார்க்கலாம். ஏன் நேர் சந்நிதி, இதுக்கு பேரே மீனாட்சி கோயில். மதுரையில் எந்த கோயில்? மீனாட்சி கோயில்.